இப்போ தான் நம்ம கடைக்கு கொடுவா வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே வேதாரண்யம் கொடுவாங்க. நம்ம வேதாரண்யம் கொடுவா போட்டு ரொம்ப காலமாகுது. நடுவில் ஃபுல்லாக முத்துப்பேட்டை கொடுவா தான் போட்டுகிட்டு இருந்தோம். இனிமேல் ஓரளவு நம்மளுக்கு வேதாரண்யத்துலேருந்து வர ஆரம்பிச்சிருங்க. இதோட ருசி வேறு லெவலாக இருக்குங்க எப்பொழுதுமே வேதாரண்யம் கொடுவா. அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க. இதெல்லாம் அப்படியே முழுசாக போட்டு பொரிக்க வேண்டியதான், குழம்பு வைக்க வேண்டியதாங்க. தூண்டி வெலை மீன் இன்னைக்கு. இது வந்து எல்லாமே ஒத்தாப்பில் அறநூறு கிராம் அரை கிலோ சைஸுங்க. ஒரே மாதிரி இருக்குது இன்றைக்கி வெலை மீனெல்லாம். இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து சங்கரா. சங்கரா இப்போ தான் நம்ம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அடுத்தது வெள்ளை வாவலுங்க. வெள்ளை வாவல் வந்து நூறு கிராம் சைஸ் தான். ஒரு ரசம் ஒரு சாம்பாரோட இதை பொரித்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது இன்றைக்கி நண்டு எல்லாமே பெண் நண்டு தான். ஒரே ஒரு ஆண் நண்டுங்க. அடுத்தது இறால். இன்றைக்கி வந்திருக்க இறால் வந்து ஓபியும் எஸ்என்னும் கலந்து தாங்க வந்திருக்கு. மீடியம் சைஸ் தான். அவ்வளோ நல்லா இருக்கும் நம்மளுக்கு. அடுத்தது காளாங்க. பெருசும் சின்னதுமா நிறைய வரல, இன்னைக்கு கம்மியாக தான் வந்திருக்கு காளா. இதோட ருசிக்கு பக்கத்தை எதுவுமே போகல. அடுத்தது ஐவாவலுங்க. வேறு லெவலாக இருக்குங்க இன்றைக்கி. ஒன்று அறநூறு, ஒரு கிலோ, அரை கிலோ.